இயேசு கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்டதை குறித்து தியானித்து நம் பிள்ளைகள் கல்வியிலும் ஞானத்திலும் இறை பயத்திலும் வளர இந்த பத்து மணி ஜெபத்தை ஒப்புக் கொடுப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக
உம்முடனே பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே. மகிழ்ச்சியின் மறையுண்மைகள். இந்த ஐந்தாம் மறையுண்மையில் இயேசு கோவிலில் கண்டுபிடிக்கப்பட்டதை குறித்து தியானித்து நம் குடும்பங்களில் மரணமடைந்த பெரியோர், சிறியோர், மாசில்லாத குழந்தைகள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், சிறப்பாக உத்திரிக்கிற
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஓ எங்கள் இயேசுவே,
எங்கள் பாவங்களை மன்னியும்,
எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும், எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். முதன்மை வான தூதரான புனித
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை
நாங்கள் மன்னிப்பது போல
எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், எங்களை விடுவித்தருளும்.
தீமையிலிருந்து
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசிர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள்
ஞானம் நிறைந்த பாத்திரமே, மாட்சிக்குரிய பாத்திரமே, பக்தி நிறைந்த பாத்திரமே, மறைப்பொருளின் ரோஜா மலரே, தாவீது அரசரின் கோபுரமே, தந்தமயமான
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இரண்டாம் திரியை ஏற்ற இரண்டாம் திரியை ஏற்றி பெருமை சேர்க்க வருகிறார் திருவண்ணாமலை மறைக்கோட்டம் பங்கு தந்தை மதிப்புக்குரிய பேரருட்பணி முனைவர் எஸ் லூர்துசாமி வி எஃப் அவர்களை அழைக்கின்றோம். சேவியர் ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நான்காம் திரியை ஏற்ற பெற்றோர்களின் சார்பாக திரு மரியநேசன், திருமதி சகாய டென்னிஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் பொதுத்துறையினர் இவர்களின் சார்பாக திருமதி கரோலின் ஆசிரியர் அவர்களும் திரு சகாயசுந்தர் எக்ஸ் ஆர்மி அவர்களும் ஐந்தாம் திரியை ஏற்ற அன்புடன் அழைக்கின்றோம். ஆறாம் திரியை ஏற்ற வருங்கால விடியல் வெளிச்சமாகிய செல்வி ஜி எல் பிளஸி ஹெய்லி மற்றும் செல்வன் சாண்டி நாயகம் சிறு பிள்ளைகள் சார்பாக அவர்களை அழைக்கின்றோம். ஏழாம் திரியை ஏற்ற புதியதோர் புத்துயிர் சமூகம் படைக்கும் இளையோர் இயக்கத்தில் உள்ள செல்வன் அவினாஷை அழைக்கின்றோம்.
குத்து விளக்கை ஏற்றி பெருமை சேர்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
நண்பர்களின் சந்திப்பு, உறவுகளின் சந்திப்பு, மாணவர்களின் சந்திப்பு, பெற்றோர்களின் சந்திப்பு, தலைவர்களின் சந்திப்பு, தொண்டர்களின் சந்திப்பு, குடும்பங்களின் சந்திப்பு. ஆனால் இத்தகு சந்திப்புகளுக்கெல்லாம் உன்னதமான உயர்வான ஒரு சந்திப்பு நம் நற்செய்தி நூலில் இடம்பெற்றுள்ளது. ஆம், அதுதான் அன்னை மரியாள் தேடிச் சென்று பாதைகளை கடந்து மூன்று மாதம் தங்கியிருந்து உதவி செய்தது அன்பின் சந்திப்பு, தியாகத்தின் சந்திப்பு. எருசலேம் விழாவில் காணாமல் போன சிறுவன் இயேசுவை மூன்று நாட்களுக்கு பிறகு சந்தித்த போது இருந்த அன்னை மரியாளின் துடிதுடிப்பு, அது தாயின் உவப்பான சந்திப்பு.
எலிசபெத் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே.
என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றில் உள்ள குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பினேன்.
இளைஞர்கள் ஒளியாகிய இறைவனை பின்தொடர்ந்து தங்களை சுற்றி வாழும் சகோதர சகோதரிகளின் வாழ்வில் ஒளியேற்ற கடமைப்பட்டுள்ளனர் என்பதன் அடையாளமாக இந்த எரியும் விளக்கை காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம். இதனை ஏற்று அருள் புரிய வேண்டி உலக அன்னையின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பழங்கள் இங்கே ஏழைகள் உண்டு நிறைவு பெறுமாறு செய்வேன் என்று மொழிந்த அன்பு இறைவா, எம் பங்கு மக்களாகிய எங்கள் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்து எங்கள் உழைப்பிற்கேற்ற நற்பலன்களையும் போதுமான செல்வங்களையும் தந்து எங்கள் வாழ்வு வளம் பெறச் செய்ய வேண்டி இப்பழங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று அருள் புரிய வேண்டி உலக அன்னையின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மரக்கன்று. நீ இளைஞனாய் இருப்பதால் யாரும் உன்னை தாழ்வாக கருதாதிருக்கட்டும் என்று மொழிந்த அன்பு இறைவா, இந்த மரக்கன்றானது எதிர்காலத்தில் நிறைய கனிகளையும் நம்பிக்கையையும் தருகிறதோ, அதே போல உலக மாத பங்கு இளைஞர்கள் தங்கள் குடும்பத்திற்கும் திருச்சபைக்கும் தங்களையே அர்ப்பணிக்குமாறு கடமைப்பட்டுள்ளனர் என்பதை உணர வேண்டி இம்மரக்கன்றினை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று அருள் புரிய வேண்டி உலக அன்னையின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
போர்வை. நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று மொழிந்த அன்பு இறைவா, இன்றைய நாளில் ஒவ்வொரு மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் அவதிப்படும் நோயாளிகளுக்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். அவர்கள் நல்ல உடல் நலம் பெற வேண்டி இந்த போர்வையை காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று அருள் புரிய வேண்டி உலக அன்னையின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
புத்தகங்கள். ஞானத்தின் உழைப்பு அவரிடம் நற்பண்புகளால் மிளிரும் என்று மொழிந்த அன்பு இறைவா, எம் பங்கில் உள்ள அனைத்து பிள்ளைகளும் ஞானத்திலும் கல்வியிலும் தெய்வ பக்தியிலும் மற்றும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும், சிறப்பாக பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் படிக்கும் மாணவ மாணவிகள் நன்கு படித்து அதிக மதிப்பெண்கள் பெறவும் அவர்களின் எதிர்காலம் சிறக்கவும் வேண்டி இந்த புத்தகங்களை காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம். இதனை ஏற்று அருள் புரிய வேண்டி உலக அன்னையின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆடை. நான் பசியாய் இருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள் என்று மொழிந்த அன்பு இறைவா, போரினாலும் இறை இயற்கை சீற்றத்தினாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களது வாழ்வின் இயல்பு நிலையை திரும்ப வேண்டி இவ்வாடையினை சமர்ப்பிக்கின்றோம். இதனை ஏற்று அருள் புரிய வேண்டி உலக மாதா அன்னையின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.